ஒரு விஷயம் நேரா கேக்குறேன். நீங்க பாதையில நடந்து போறீங்க. ஒரு பைக் திடீர்னு உங்க பக்கம் வந்து நிக்குது. அது ரோட்ல இல்ல, நடக்குறவங்க பாதையில. நீங்க என்ன பண்ணுவீங்க? விலகி நிப்பீங்களா? அல்லது இது தவறுன்னு சொல்லி நிக்கிற தைரியம் இருக்குமா? இந்த கேள்விக்கு பதில் சொன்ன மாதிரி வாழ்க்கையில நடந்த சம்பவம் இது. இது நடந்தது Kozhikode நகரத்தில். எழுபத்தி மூன்று வயசான Prabhavathi Amma சாதாரணமாக பாதையில நடந்து போயிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு பைக் ரைடர் டிராஃபிக் தவிர்க்கணும்னு நினைச்சு ஃபுட்பாத் மேல ஏறி ஓட்ட ஆரம்பிச்சாரு. நம்ம எல்லாரும் தினமும் பாக்குற விஷயம்தான் இது. ஆனா அந்த நாளில் அது சாதாரணமா போகவில்லை. Prabhavathi Amma அந்த பைக்கின் முன்னாடி நேரா நின்னாங்க. இது நடக்குறவங்க பாதை, ரோட்ல போங்கன்னு சொல்லி அங்கேயே நின்னுட்டாங்க. ரைடர் முதலில் லேசா எடுத்துக்கிட்டாரு. அவரை விலக சொல்லி முயற்சி பண்ணாரு. ஆனா அம்மா ஒரு அடி கூட பின்னோக்கி போகவில்லை. அதோட அவர் மொபைல் எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு நிமிஷம் ஒரு பெரிய செய்தி கொடுத்தது. சட்டம் இருக்கிறது, அதை காக்க யாராவது நிக்கணும். இந்த சம்பவம் வைரல் ஆனதும் மக்கள் எல்லாரும் ஒரே மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. இந்த அம்மாதான் ரியல் Lady Lion. அதோட கதை அங்கேயே முடிஞ்சிடல. Kerala Motor Vehicles Department அதிகாரிகள் அவரை நேரில் சென்று பாராட்டினாங்க. ஷால் போர்த்தி மரியாதை செய்தாங்க. அந்த பைக் ஓட்டுநருக்கு அபராதமும் விதிச்சாங்க. லைசென்ஸ் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. ரோட் சேஃப்டி கிளாஸுக்கும் அனுப்பினாங்க. அதற்கு பிறகு சமீபத்துல கேரள போலீஸ் துறையும் அவரை அழைத்து அதிகாரப்பூர்வமாக பாராட்டி ஒரு சிறப்பு பரிசு வழங்கியது. அவரது தைரியத்துக்கும் சமூக பொறுப்புணர்வுக்கும் நினைவுச் சின்னம் கொடுத்து கௌரவித்தார்கள். ஒரு சாதாரண குடிமகளின் செயலை அரசு துறைகள் இப்படி சிறப்பித்தது, அதுவே இந்த கதையின் முழு அர்த்தம். இங்க முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எழுபத்தி மூன்று வயசு. அந்த வயசுல பல பேருக்கு நமக்கென்ன வேலைன்னு தோணும். ஆனா இவருக்கு அப்படி தோணல. அவர் நினைத்தது சிம்பிள். இது தவறு, இப்போ சொல்லலேனா நாளைக்கு இதே மாதிரி இன்னொருத்தருக்கும் ஆபத்து. நம்ம அமைதி சில சமயம் தவறுக்கு ஆதரவா மாறிடும். ஆனா ஒரு மனிதர் நின்னா ஒரு மாற்றம் ஆரம்பிக்கலாம். இந்த கதை ஒரு அம்மாவை பற்றியது மட்டுமில்ல, இது நம்ம ஒவ்வொருத்தரையும் பற்றியது. நாம ரோட்ல விதிகளை மதிக்கிறோமா? பாதசாரி பாதையை நடக்கிறவங்கக்காக விட்டுறோமா? தவறு நடந்தா குறைந்தபட்சம் இது சரியில்லைன்னு சொல்ல தைரியம் இருக்கா? Prabhavathi Amma பெரிய பதவி வைத்தவர் இல்ல, அவர் ஒரு சாதாரண மனிதர். ஆனா அந்த நாளில் அவர் ஒரு எடுத்துக்காட்டானார். சமூக மாற்றம் பெரிய மேடையில ஆரம்பிக்காது, இப்படி ஒரு சின்ன தருணத்துல தான் ஆரம்பிக்கும். இப்போ மீண்டும் ஒரு கேள்வி. நீங்க அந்த இடத்துல இருந்திருந்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பீங்க?
இந்த கதை உங்களுக்கு கொஞ்சம் தைரியம் கொடுத்தா அதுவே பெரிய விஷயம். நம்ம ஊர்ல சட்டம் மதிக்கப்படணும்னா அதுக்கு முதலில் நாம மதிக்கணும், தேவைப்பட்டால் நிக்கணும். இதுதான் கோழிக்கோட்டின் Lady Lion Prabhavathi Amma கதை.